தற்போது எங்களுக்கு தெரியும், வடமாகாணத்தில் கல்வி சம்பந்தமாக எடுத்துக்கொண்டால் வடமாகாண கல்வியில் பாரிய பிரச்சனையாக இருக்கிறது வந்து ஒரு பக்கத்தால் ஆசிரியர் பற்றாக்குறை. இந்த ஆசிரியர் பற்றாக்குறை தீர்ப்பதற்கான முறையான இடமாற்றம் ஒன்று அவசியம். இப்போ தற்போது அரசு ஆசிரியர் பற்றாக்குறைக்கான தீர்ப்புக்கு ஒரு நடவடிக்கையும் எடுத்த மாதிரி காண்றது இல்லை. இப்போ அரசு இந்த வரவு செலவு திட்டத்தில் எடுத்திருக்க முடிவு தான் வந்து முப்பதாயிரம் அரச ஊழியர்களை அடுத்த வருஷத்துக்காக அவங்க இணைக்க போகிறாங்க. அதுக்கு வந்து பத்தாயிரம் ரூபாய் மில்லியன் ஒதுக்கி இருக்குது. அப்போ ஆசிரியர் பற்றாக்குறை மட்டும் நாடாக ரீதியில் முப்பதாயிரம் போல இருக்குது. அப்போ அரச ஊழியர்கள் எல்லாம் தான் முப்பதாயிரம் அரசு எடுக்கிறதுக்கு தீர்மானிச்சிருக்குது. அந்த சூழ்நிலையில் வடமாகாணத்தில் நான் காண்ற விஷயம்தான் வந்து விசேஷமாக கஷ்ட பிரதேசத்தில் வேலை செய்கிற ஆசிரியர்களுக்கு இடமாறி வர இல்லாமல் இருக்குது, பதிலீடுகள் இல்லாமல். அந்த சூழ்நிலையில் இப்போ வடமாகாணம் எடுத்துக்கிற தீர்மானம் தான் விசேஷமாக இடமாற்ற சபையாலேயே விசேஷமாக அந்த கஷ்ட பிரதேச சேவை செய்யாதவங்களை வந்து கஷ்ட பிரதேசங்களுக்கு அனுப்பி இந்த இடமாற்றத்தை செய்கிறதுக்கு. அதில் இருக்க பிரச்சனை தான் வந்து சில தரவுகள் சம்மந்தமாக பிரச்சனை வந்திருக்குது. பாடசாலை மட்டத்திலையும் அதிகாரிகள் மட்டத்திலையும் அந்த அனுப்பின தரவுகள் சம்மந்தமாக. ஆனாலும் இந்த செயல்பாடு அவசியம். தற்போது ஆ ஆசிரியர்கள் கஷ்ட பிரதேசங்கள் வேலை செய்கிறவங்களுக்கு அவங்களுக்கு இடமாறி வர வேணும். அதோடு கஷ்ட பிரதேசங்களில் கல்வி பெறும் மாணவர்களுக்கும் அந்த அவங்களோட உரிமையை பாதுகாக்க வேண்டும். இப்போ நாங்கள் இல்லை இப்போ நாங்கள் இப்போ நாங்கள் இங்கே வடமாகாணத்தில் இருக்கிறோம். இப்போ நாங்கள் காண்றோம் இந்த மீனவர்களோட பிரச்சனை வந்து பாரிய பிரச்சனையாக இருக்குது. அரசு எந்த மட்டத்தில் இது சம்மந்தமாக அணுகி செய்கிறாங்கிறது பிரச்சனையாக தான் இருக்குது. இப்போ நாங்கள் காண்றோம் விசேஷமாக இந்திய தரப்பில் வந்து மீனவர்கள்ட்ட பல போராட்டங்கள் இருக்குது. அவங்க இங்கே வந்த உடனே இவங்களுக்கு வந்து இவங்களுக்கு எதிராக அரசு நடவடிக்கை எடுக்குது. ஆனாலும் இங்கே இருக்க மீனவர்கள்ட்ட மீன் மீன் அவங்களோட ஏரியாவில் தான் இந்த இந்த எல்லாம் நடக்குது. இப்போ அரசு இது இந்த பிரச்சனை சம்பந்தமாக ஒரு இறுக்கமான ஒரு முடிவில் இருக்க வேண்டும். நடுநிலையில் இந்த இதில் செயல்பட வேண்டும். தற்போது நாங்கள் காண்றோம் இந்திய இந்திய அரசாங்கத்தின் பல செயல்பாடுகள் சம்பந்தமாக ஒரு கேள்விக்குறியான ஒரு நிலைப்பாடும் இருக்குது. இப்போ ஒரு பக்கத்தால் நாங்கள் காண்றோம் ரணில் விக்ரமசிங்க இப்போ தற்போது இந்தியாவுக்கு போயிட்டு அவரும் ஒரு அவர் இப்போ யாரும் ஒரு ஒரு பக்கத்தால் அவர் ஜனாதிபதியோ பிரைம் மினிஸ்டரோ யாரும் இல்லை. ஆனாலும் அவரும் ஒரு பொறுப்பான ஒரு நிலைமையில் போயிட்டு தான் இந்தியாவில் பேசிட்டு இருக்கிறார். அப்போ இந்த சூழ்நிலையில் இந்தியாவும் இலங்கையும் சம்பந்தமான இந்த செயல்பாடு சம்பந்தமாக ஒரு கேள்விக்குறியான ஒரு நிலைமை உருவாகிக்கிட்டு இருக்குது. அந்த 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 நிலைமையை பயன் அந்த நிலைமையை அந்த நிலைமையை பயன்படுத்தி மீனவர்கள் பிரச்சனையை அணுக வேணாம்ங்கிறது தான் எங்களோட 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 நிலைப்பாடு. ஏன்னா இது விசேஷமாக நாங்கள் காண்றோம் வடக்கில் இருக்க மீனவர்களோட பாதுகாப்பு, மா வடக்கில் இருக்க மீனவர்களுக்கு அவங்களுக்கு மீனக தொழில் செய்கிறதுக்கான வாய்ப்புகள், இப்போ அந்த அவங்களோட அவங்களோட வளங்கள் எடுக்கிறது, இதை பாதுகாக்கிறதுக்கான செயல்பட வேணும். அதோடு நாங்கள் இந்தியன் இந்திய மீனவர்கள் சம்மந்தமாக கூட அவங்களோட பல போராட்டங்கள் நடக்குது, அவங்களுக்கு நடக்கிற அநீதிகள் சம்மந்தமாக. அதனால ரெண்டு இரண்டு அரசுகளும் நடுநிலையாக இந்த பிரச்சனை மீனவர் ரீதியாக இதை பார்க்கணும் தவிர இந்த பிரச்சனையை அரசியல் ரீதியாக பார்க்கக்கூடாதுங்கிறது தான் எங்களோட நிலைப்பாடாக இருக்குது. அதனால் இது அரசியல் மய தான் தங்களோட அரசியல் தேவைகளுக்காக இந்த மீனவர் பிரச்சனையை பாவிக்கக்கூடாதுன்னு நாங்கள் ரெண்டு அரசுலையும் கேட்குறோம். இதை வந்து நடுநிலையாக இந்த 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 மீனவர் பிரச்சனை பார்க்க சொல்லி தான் நாங்கள் உறுதியாக சொல்கிறோம். ஏன்னா அது மீனவர்கள், வடக்கில் இருக்க மீனவர்களோட பாதுகாப்பு, வடக்கில் இருக்க மீனவர்கள்ட்ட அவங்க தொழில் வாழ்மை, அந்த அந்த செயல்பாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தீர்மானங்கள் எடுக்கணும்னு தான் எங்களோட நிலைப்பாடாக இருக்குது.